மதம் என்கிற பெயரிலே ஏமாற்றிக் கொண்டிருக்கிற கூட்டம் தான் இன்றைக்கு தேசத்தில் பெருகி இருக்கிறது. மதத்தை குறித்து இயேசு பேசவில்லை. அவர் மதம் மாற்றுகிற தெய்வம் அல்ல. மனிதனை குடிப்பழக்கத்தில் இருந்து மாற்றுகிற தேவன், விபச்சாரத்தில் இருந்து மாற்றுகிற தேவன், அவர் மக்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன், வேதனைகளை மாற்றுகிற தேவன். அதற்குத்தான் இயேசு வந்தார். மனிதனால் மனிதனுக்கு ஒரு நயா பைசா பிரயோஜனம் இல்லை. எந்த மதமும் ஒரு மனிதனை மாற்ற முடியாது. இயேசு என்கிற ரட்சகர், இயேசு என்கிற ஜீவனுள்ள ஆண்டவர் மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுகிறவர். முப்பத்தி ரெண்டு வருடம் பக்தியோடு தெய்வத்தை தேடின மனிதன் தான் ஒருவரும் குடிப்பழக்கத்தில் இருந்து விடுதலை கொடுக்கவில்லை. இயேசு என்கிற நாமத்தை கூப்பிட்டான், குடிப்பழக்கத்தில் இருந்து விடுதலை. யார் அதை செய்ய முடியும்? உன் மதம் செய்ய முடியுமா? இயேசு தான் அதை செய்ய முடியும்.